மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கு என்னோட வணக்கம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம் இந்த விழாக்கு என்ன ஒரு சகோதரியாக நினச்சி அழைத்த வன்னியரசர் அவர்களுக்கும் அண்ணா திருமாவர்களுக்கும் கட்சியின் விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழால கலந்துக்க முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு முதல்ல அண்ணா திருமா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாரும் உங்களை வாழ்த்தின மாதிரி நானும் வாழ்த்துறேன் நீங்க என்ன பல்லாண்டு நூறாண்டு காலம் சிறப்பாக மக்கள் சேவை பண்ணி நீங்கள் வாழணும் அண்ட் ஹாப்பி பர்த்டே அண்ணா ஸோ த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இஸ் த பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் நான் அண்ணாவை பார்த்த உடனே ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்த்தது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு புத்தக காட்சி ஒரு விழாவில் அண்ணாவாங்க மீட் பண்ணேன் அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு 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 ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ண முடியல பட் இப்ப ரீசெண்டாக ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன் அவரை பேட்டி எடுக்கிற ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது பார்த்த உடனே அவரோட தோற்றம் எனக்கு வந்து என்னோட அண்ணாவை பார்த்த மாதிரி இருந்தது அது அது எப்படி சொல்றதுங்க எனக்கு தெரியல எனக்கு இது ஒரு ரொம்ப பர்சனலான ஒரு கனெக்ஷன் என்னன்னா நாங்க அஞ்சு பெண்கள் வீட்டுல அஞ்சு எனக்கு நாலு அக்கா ஒரு அண்ணா அண்ணா இப்ப இல்ல அப்ப எனக்கு அண்ணாவை பார்த்த உடனே என்னோட அண்ணா முன்னாடி வந்து உட்கார்ந்த மாதிரி இருந்தது நான் டக்குன்னு கேட்டுட்டேன் நான் உங்களை அண்ணா கூப்பிடலாமா கேட்டேன் தாராளமா கூப்பிடுங்கம்மா சொன்னாரு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சோம் பேச ஆரம்பிச்ச உடனே அந்த மரியாதை இன்னும் ஜாஸ்தி தான் ஆச்சு எனக்கு நான் வந்து ஒரு மூணு விதமான தலைவர்களை வகை வந்து ஏதோ ஒரு காரணத்தால அது சுயநலத்துக்காக கூட இருக்கலாம் அவங்க வந்து பொது சேவைக்கு மக்கள் சேவைக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறம் அதுல இருக்கிறது பொறுப்பையும் அதுல இருக்கிற நல்ல விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டு சுயநலத்தை விட்டு அந்த மக்கள் சேவைங்கிற பாதையில் போகிற தலைவர்கள் இன்னி ஒரு வகை வந்து மக்களுக்காக சேவை பண்ணணும் நம்ம நல்லது பண்ணணும் நாட்டுக்கு நல்லது பண்ணணும் சொல்லி உள்ளே வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் அந்த பவரும் அந்த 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 லைம் லைட்டும் அது அவங்க தலைக்கு போய் அந்த ஒரு சின்ன ஒரு ஈகோ டெவலப் ஆகி ஒரு செல்ஃப் ஒப்சன் டெவலப் ஆகி ஒரு இடத்துல அந்த அந்த பிகர் பர்பஸ் போய் இது நான் நான்கிற அகங்காரம் வந்து அந்த பாதையிலேருந்து மாறி போற தலைவர்கள் அப்படியும் நான் பார்த்துருக்கேன் அவங்கள பார்த்தாலே நமக்கு அந்த வைப்ஸ் தெரியும் இன்னொரு வகை இருக்கு மக்கள் சேவை பண்ணணும் இதுதான் என்னோட நோக்கம் என்னோட லைஃப் வந்து இதுக்காக தான் என்னோட கொள்கைகள் என்னோட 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 எம்பிஷன் இல்லை என்னோட சித்தாந்தம் இதுதான் தான் இதுல இதில் எந்த மாற்றமும் இல்லைங்கிற ஒரு குறிக்கோளோட அதுக்காக தன்னை எக்யூப் பண்ணிக்கிட்டு அதுக்கான புஸ்தகம் படிக்கிறதாகட்டும் அதுக்கான அறிவை வளர்த்திக்கிறதாகட்டும் எல்லா விதத்திலையும் தன்னை எக்யூப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பாதையில போய் அந்த பாதையில போகும்போது இன்னும் இன்னும் மக்கள் சேவை பண்ணணும் தான்கிற அந்த ஒரு செல்ஃப்லெஸ் ஆகி தான்கிற ஒரு விஷயத்தையே தூக்கி போட்டு மக்களுக்காகவே வாழற தலைவர்கள் அந்த வகையான ஒரு தலைவர் தான் நம்ம தெரிவாங்க அந்த ஒரு பாம்பு அந்த ஒரு ஈரம் அதுதான் என்ன அட்ராக்ட் பண்ணி நினைக்கிறேன் குவாலிட்டியை நான் என்னோட அண்ணன்கிட்ட பார்த்துருக்கேன் எனக்கு டக்குன்னு அது கனெக்ட் ஆயிடுச்சு ஸோ இப்போ இந்த விழாவுக்கு நான் வரும்போதே நான் வந்து டெய்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்லறதால தான் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜ்ரங்கள் சொல்லி தான் என்னோட ஒவ்வொரு மூச்சிலையும் அது உண்டு ஆனால் பரவாயில்ல இங்க பல விஷயங்கள் எனக்கு எதிர என்னோட நம்பிக்கைக்கு எதிராக கூட இருக்கலாம் அதுல தப்பு கிடையாது ஐடியாலஜி பட் பர்சனல்லா

பல விஷயங்கள் நான் இங்கே உட்கார்ந்து நான் கேட்டுகிட்டு இருந்தேன் எனக்கு எந்த விதமான கோவமோ எம்பாரஸ்மெண்ட்டோ ஒன்றும் கிடையாது ஏன்னால் பல விஷயங்கள் நான் டெய்லியும் பண்ணுறது விஷயங்கள் அதுக்கு எதிராக பேசினா கூட எனக்கு கோவம் வரல ஏன்னால் இது அதையெல்லாம் தாண்டி தான் ஹியூமன் கனெக்ஷன்ஸ் ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் மதமோ ஜாதியோ நமக்கு தேவையில்லை ஆன்மீகம் தேவை இல்லையா அதை தான் நான் அதை தான் நான் நம்புறேன் ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான் மனுஷ் சக மனிதனோட அன்பை அன்போட இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஸோ அதனால இந்த இந்த விழால கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பிகாஸ் எதுவும் ஒரு சின்ன அளவில் ஒரு சின்ன ஒரு ஒரு துளியோண்டு மை வீபிட் ஒரு பாசிட்டிவ் ஏன்னா நம்ம எந்த சித்தாந்தத்தில் சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம் ஆனால் ஃபைனலி நம்ம எந்த பாதையில் போனாலும் நம்மளோட நோக்கம் ஒன்றா இருக்கணும் மக்கள் செய்வ மக்களோட நலம் அதை தவிர வேறு எதுவும் இல்லையே எல்லாருக்கும் அதே உத்தேசம்தான் ஆக்சுவலி ஒரு பக்கத்து சார்ந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட ஃபோக்கஸ்டாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர் என்ன மாதிரி பாத்தீங்களா பிளாக் அண்ட் ஆரஞ்சு ரெண்டும் போட்டிருக்கேன் ரொம்ப கஷ்டம் அது ஒரு பெண்ணா இருந்துட்டு இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டம் பிகாஸ் வி ஆர் சாஃப்ட் டார்கெட்ஸ் பட் அதிலெல்லாம் அதெல்லாம் நான் பயப்படவே இல்லை ஏன்னா இந்த கனெக்ஷன் அதை விட பெருசாக தெரிஞ்சுது எனக்கு ஸோ ஒன்ஸ் அகேன் ஹாப்பி பர்த்டே அண்ணா மெனி மெனி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் த டே இந்த விழால கலந்துக்க முடிஞ்சதுல நான் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி தேங்க்யூ சோ மச் ஒன்ஸ் அகேன் உங்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்